தமிழ் வணக்கம். பாருங்கள், நம்ம இன்றைக்கி அத்திக்காய் பொரியல் பண்ண போகிறோம். அத்திக்காய் எண்ணெய் இல்லாமல் தாளிக்காமல் பொரியல் பண்ண போகிறோம். பாருங்கள், அத்திக்காய் எல்லாருக்குமே தெரியும். பாருங்கள், அத்திக்காய் அத்திக்காயெல்லாம் நல்லா அதை சுரண்டிட்டு பாருங்கள், அதெல்லாம் நல்லா சுரண்டி இருக்கும் பாருங்களேன். இந்த இடமெல்லாம் சுரண்டிட்டு தண்ணியில் போட்டு நல்லா கழுவிட்டு
உச்சா வருது.
போட்டு செஞ்சு வச்சுருக்கோம். பாருங்கள், நல்லா அத்திக்காய் எல்லாருக்குமே தெரியும், எல்லாருமே சமைச்சிருக்கீங்க, அதனால் தெரியும். நம்ம தாளிக்காமல் சமைச்சு சமைக்கிறோம் இன்றைக்கி இந்த அத்திக்காயை. இப்போ இந்த அத்திக்காயை என்ன செஞ்சுருக்கோம், நல்லா பொடிசாக பாருங்கள், நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அத்திக்கடலையும் வேர்க்காயும் தான் வேர்க்கடலையும் தான் பொரியல் பண்ண போகிறோம். அத்திக்காயும் வேர்க்கடலையும் பொரியல் தான் இன்றைக்கி. பாருங்கள், பொரியல் செய்ய போகிறோம். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், இப்போ பாருங்கள், தண்ணி வச்சு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி கா காஞ்சிட்ருக்கு. கூடவே பாருங்கள் உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு மஞ்சத்தூள் போட்டு தண்ணியை கொதிக்க விட்றோம். எதுக்கு இந்த தண்ணியை கொதிக்க விட்றோம்னா, இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி விட்டுக்கிறோமே. ம் எதுக்கு இந்த மஞ்சத்தூளும் உப்பும் போடுறோம்னா, இந்த அத்திக்காயில் உள்ள கிருமிகள் இருந்தாலும் அதை அழிச்சிரும். அதனால தான் இந்த தண்ணியை இப்போ கொதிக்க விட்றோம். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த மஞ்சள் உப்பும் போட்டு தண்ணியை நல்லா கொதிக்குது பாருங்கள். இந்த கொதிக்கிற சமயத்தில் இந்த காய் இருக்குது பார்த்தீங்களா, அத்திக்காய், இதை அதில் போட்டுடணும். அப்போ வந்து இந்த கிருமிகள் இருந்தாலும் அது எதிர் எதிர்ப்பு சத்து கிடைக்கும், அது அது அழிச்சிரும்.
ப்ளூ அண்ட் ஆரஞ்சு வரையறாங்க. ப்ளூ அண்ட் ஆரஞ்சு
இப்போ ஸ்டவ்வை நிறுத்திடுவோம், இதை இறக்கிடுவோம். பாருங்கப்பா, இப்போ வந்து நம்ம நல்லா வந்து மஞ்சள் தண்ணியில் போட்டு சுடு தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கோம். சுடு தண்ணியில் போட்ட உடனே அதில் உள்ள கிருமியெல்லாம் போயிடும். நம்ம தைரியமாக சாப்பிட்லாம். பாருங்கள், பூண்டு கொஞ்சம் நச்சு எடுத்து வச்சுருக்கோம். வேர்க்கடலை ஒரு கைப்பிடி வச்சுருக்கோம். இதுக்கு மசாலையை பாருங்களேன், கொஞ்சம் சிக்கன் மசாலா சேர்த்துருக்கோம், கொஞ்சம் பெ கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துருக்கோம், வீட்டு மசாலா கொஞ்சம் சேர்த்துருக்கோம், மிளகாய் பொடி, ம மிளகாய் இல்லாமல் ம மல்லி ஜீரகம் மஞ்சள் இதெல்லாம் வச்சு அரைச்சி வச்சுருக்கோம். பெருங்காய பவுட்ரு வச்சுருக்கோம், மஞ்சள் தேவையான அளவு உப்பு வச்சுருக்கோம், கொஞ்சம் மஞ்சத்தூள் வச்சுருக்கோம். இப்போ இதுதான் நம்ம வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். ஆனால் எண்ணெய் இல்லாமல் செய்கிறோம் பாருங்கள். இதை எண்ணெய் இல்லாமல் இந்த வறுவலை செய்கிறோம் பாருங்கள். இந்த இந்த பொரியல் எண்ணெய் இல்லாமல் பொரிக்க போ பொரியல் செய்கிறோம் பாருங்கள். ஒரு எண்ணெய் சட்டி வச்சுட்டு ஒரு கப்பு தண்ணி வைக்கிறோம். இதெல்லாம் வெந்து வரணுங்க இல்லைங்களா, ஒரு கப்பு தண்ணி வைக்கிறோம் பாருங்கள். ஒரு கப்பு தண்ணி வச்சுட்டோம். இப்போ இப்போ பாருங்கள், தண்ணி ப போட்டோம், தண்ணி கொதிக்குது. இந்த மசாலையெல்லாம் அதில் சேர்த்துறோம். இந்த மசாலையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டி விடுவோமே. எல்லா மசாலையும் இதில் சேர்ந்துருக்கு, அதனால் ஒரு கிண்டி கிண்டி விட்டுருவோம். பாருங்கள், இது நல்லா கொதிச்சிருச்சு. இந்த மசாலா தண்ணி பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்படியே என்ன செய்கிறோம், இந்த காய் பாருங்கள், அத்திக்காய் இதை போடுவோம். இதை போட்டு இந்த மசாலையில் வேக விடுவோம் கொஞ்சம் நேரம்.
அதை சாப்பிடுறோம்.
அடுத்து பாருங்கள்,
அதனால வைக்கக்கூடாது.
அடுத்து இந்த பூண்டு போட்டுட்டோம். பூண்டு நச்சு வச்சுருக்கோம் பாருங்கள், ஒன்று ரெண்டு நச்சு வச்சுருக்கோம்.
அதான
இந்த பூண்டு போட்டுட்டோம்.
அது வந்து சாப்பிட்டுரும். அதை வைக்கவே கூடாது.
கூடவே பாருங்கள் கூடவே பாருங்கள் இந்த கடலை உடச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கடலையும் இதில் சேர்த்துருவோம். அடுத்து பாருங்கள் சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். இதில் பாருங்கள் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோம். நம்ம தாளிக்காமல் செய்கிறோம் இல்லைங்களா, அதனால் சின்ன வெங்காயமும் இதில் சேர்த்துக்கிட்டோம். இப்போ இவங்க எல்லாம் மொத்தமாக இந்த மசாலையோட வெந்துக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கிறோமே. இப்போ ஒரு மூடி போட்டுருவோம். பாருங்கள் நல்லா எல்லாம் சேர்ந்து நல்லா அந்த மசாலையில் வெந்துக்கிட்டு இருக்கு. பாருங்கள் நம்ம பொரியலாக தான் செய்ய போகிறோம் இதை. இப்போ இது நல்லாவே இந்த மசாலா சேர்ந்து வேகட்டுமே. பாருங்கள் இந்த சமயம் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறோம். நம்ம தாளிக்காமல் செய்யறதுனால கருவேப்பிலை இதிலே போட்டுடலாம். சேர்ந்து வேகட்டும் கருவேப்பிலையோடு சேர்ந்து. பாருங்கப்பா தண்ணியெல்லாம் நல்லா வெ வந்து வெந்து வத்திருச்சு பாருங்களேன் பொரியல் அளவுக்கு. பாருங்கள் இந்த சமயம் என்ன செய்கிறோம், புதினா இருக்குது பாருங்கள், புதினா அதை தூவி விடுவோம். புதினாவை சேர்க்குறது ரொம்ப நல்லது உடம்புக்கு. நம்ம தாளிக்காமல் செஞ்சுருக்கோம் பாருங்கள், நல்லா காரசாரமாக இருக்குது. பொரியல் பாருங்கள் சூப்பராக இருக்குது. இப்போ ஸ்டவ்வை நிறுத்திடுவோம் இந்த நேரத்தில், இல்லாட்டி தீஞ்சு போயிடும். பாருங்கப்பா இதை நல்லா இறக்கி ஆற வச்சுட்டோம். ஆறிடுச்சு. நம்ம நிறையா பேர் இருந்தால் நிறையா செய்யலாம். நாங்கள் கொஞ்சம் பேர் தான், ரெண்டு பேருக்கு இதுதான் செஞ்சுருக்கோம். அதனால் கொஞ்சமாக செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ நிறையா பேர் இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் நிறையா செஞ்சு காமிச்சிடலாம். இப்போ இது ஆறிடுச்சு பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. உப்பு உரப்பு எல்லாம் நான் கரெக்டாக இருக்குது. கறி மெத்தடில் செஞ்சுருக்கோம். இதுக்கு பாருங்கள் தேங்காய் தாளிக்காததுனால நம்ம இந்த தேங்காய் பூ கொஞ்சம் நிறையாவே சேர்க்குறோம் பாருங்களேன். இது ஆறுனதுக்கு அப்புறம் தான் தேங்காய் பூ சேர்க்கணும். புது தேங்காயாக இருக்கணும், உடச்சி தேங்காயாக இருக்கணும். இன்றைக்கி அப்போ தான் அது பாலோட மெல்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் அருமையான பாருங்கப்பா, பார்க்கவே அருமையாக இருக்குது. அருமையான அத்திப்பழம் பொரியல், அத்திக்காய் அத்திக்காய் பொரியல், அத்திக்காயும் வேர்க்கடலையும் பொரியல் பண்ணியிருக்கோம். பாருங்கள் ஸ்நாக்ஸாக மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இதை ஸ்நாக்ஸ் இது மெல்லும்போது தேங்காயோட மெல்லும்போது நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் அத்திக்காயும் வேர்க்கடலையும் பொரியல் பண்ணியிருக்கோம். ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். இதை சும்மா ஸ்நாக்ஸை சாப்பிட்டு ஒரு டம்ளர் வெந்நீர் சாப்பிட்டா போதும். அருமையான அத்திக்காயும் வேர்க்கடலையும் பொரியல் பண்ணியிருக்கிறோம். எண்ணெய் இல்லாமல் தாளிக்காமல் பொரியல் பண்ணியிருக்கோம். இது மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ் வணக்கம்.